Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ வீடியோலாம் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே நம்ம வீடியோலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோ என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு சூப்பரான முட்டை கிரேவி, சாதத்துக்கு செம்மையாக இருந்துச்சு, சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு 4 முட்டையை முதல்ல வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நீள நீளமாக கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதில் வந்து காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 சின்ன துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக வந்து தேங்காய் துண்டு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட தேங்காய் துருவல் இருந்துச்சுன்னா ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சுருங்க. ஸோ இதை நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் 4 முட்டைக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் பின்னாடி நம்ம குழம்பு தூள் வேற சேர்ப்போம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த முட்டை வேக வச்சு எடுத்து இல்லையா, அதில் வந்து லைட்டாக ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி குத்தி எடுத்து வச்சுக்கிட்டே அப்போ மசாலா கொஞ்சம் முட்டையில் இறங்கும். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீர் சில்லி பவுடர், அப்புறம் மிளகுத்தூள், உப்பு சேர்த்து இதை லைட்டாக 2 நிமிஷம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச முட்டையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மசால் அந்த முட்டைக்குள்ளே இறங்கி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைனா நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. ஸோ அதே கடாயில் கொஞ்சமாக கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கும் போதே ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா தொக்கு மாதிரி வரணும், நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட இப்போ வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஷ்மீர் சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன் நான். கலர் கொடுக்கும். உங்களோட காஷ்மீரி சில்லி பவுடரும் நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி நல்லா தொக்கு மாதிரி வரணும். அதில் கடாயை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, ஒரு தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ அந்த நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ஏற்கனவே வதக்குனது எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு இல்லையா? இப்போ வந்து மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் சோம்புத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த மசாலா வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் கடாயை மூடி போட்டுக்குள்ளே வதக்கிக்கலாம். ஆனால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் நான் மிக்ஸி ஜாரை கழுவி. ஸோ உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம தேங்காய் சேர்த்ததுனால குழம்பு கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடாயை மூடி போட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்ருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு 5 to 7 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. குழம்பு தண்ணி கட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கூட நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து செக் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வேக வச்ச முட்டை இருக்கு இல்லையா, பொடியெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்ச முட்டை, அந்த 4 முட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடுங்க. தூவிட்டு கடாயை மூடி வச்சுருங்க. நமக்கு முட்டை வந்துருச்சு, மசாலா வந்துருச்சு. பட் இருந்தாலும் ரெண்டுமே நல்லா கலக்கணும் இல்லையா? அதனால் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்ருங்க. நீங்கள் வந்து அந்த மசாலா வந்து எண்ணெயிலே வதக்கிறதுலாம் அந்த முட்டை குழம்போட டேஸ்ட்டே இருக்குது. நல்லா எண்ணெயிலே அந்த மசாலா வதக்கிடுங்க. ஸோ இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு கமகமன் வாசனையோட ஒரு சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு சூப்பராக இருந்துச்சு, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நாங்கள் வந்து சாதத்துக்கு தான் வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் லஞ்சு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம். ஈஸியாகவும் செஞ்சலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். Thanks for Watching. Tata, bye.